இந்த முதல்வர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது ஜாக்டோஜியோவின் கோரிக்கைகளை, நியாயமான கோரிக்கைகள் ஆளுகின்ற ஆட்சியாளர்களால் நிறைவேற்ற முடியும் என்று சொன்னவர் நான்கு ஆண்டுகளாகியும் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான எந்த முயற்சியும் எடுக்காத ஒரு சூழ்நிலையிலே JACTO-GEO இப்போது போராட்ட களத்தில் இறங்கியுள்ளது. சட்டமன்றத்தில் அளித்த பதிலையும் கூட பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்களுக்கு நல்லா தெரியும். ஒரு பத்திரிகை செய்தி அரசால் வெளியிடப்பட்டால் அதற்கு பிறகு அது தொடர்பாக அரசாணை வந்தால் தான் அதுக்கு வேல்யூ. இல்லைன்னா பத்திரிகை செய்தி பேப்பரில் மட்டும்தான் இருக்கும். அதில் இந்த இது வரைக்கும் அது வந்த பிறகு கூட அரசோட இணையதளத்தில் T N dot G O V dot I N தமிழ்லையும் போய் பார்த்துட்டோம், இங்கிலீஷ்லையும் பார்த்துட்டோம். எங்கேயுமே அதை அந்த குழு அமைத்ததற்கான அரசாணை என்பது இதுவரை வெளியிடப்படவில்லை. இல்லைன்னா நூற்றி பதினஞ்சு அரசாணை மாதிரி இதையும் ரகசியமாக வச்சிருக்காங்களா என்னன்றது எங்களுக்கு தெரியாத புதிராக இருக்கு. அதையும் வெளியிடாமல் வெளிப்படைத்தன்மையோடு வெளியே சொல்றாங்க, வெளியிடாமல் இருக்காங்களா என்னன்றதை நீங்க தான் இனிமேல் தான் சொல்லணும்.